அரசு அலுவலகங்களில் பொதுமக்களிடம் இருந்து பெறப்படும் மனுக்கள் மீது ஒரு மாதத்தில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தலைமைச் செயலாளர் முருகானந்தம் உத்தரவிட்டுள்ளார். தமிழகத்தில் அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்கள் மற்றும் வருவாய்த்துறை அலுவலகங்களில் பெறப்படும் மனுக்கள் மீது நடவடிக்கை எடுப்பதில் காலதாமதம் ஏற்படுவதாக அரசுக்கு புகார்கள் வந்தன. இதையடுத்து பொதுமக்களிடம் இருந்து பெறப்படும் மனுக்கள் மீது அதிகபட்சம் ஒரு மாதத்திற்குள் நிவர்த்தி செய்ய வேண்டும் என தலைமைச் செயலாளர் முருகானந்தம் உத்தரவிட்டுள்ளார். புகார்கள் மீது நடவடிக்கை எடுக்க காலதாமதம் ஏற்பட்டால் அது குறித்து மக்களுக்கு எழுத்துப்பூர்வமாக தெரிவிக்க வேண்டும். கோரிக்கையை நிறைவேற்ற சாத்தியம் இல்லை என்றால் புகார் அளித்தவருக்கு ஒரு மாதத்தில் நியாயமான பதில் வழங்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். இந்த உத்தரவினை அனைத்து துறை அரசு செயலாளர்கள், துறை தலைவர்கள், மாவட்ட ஆட்சியர்கள் கவனமாக பின்பற்றி மாதந்தோறும் அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் தலைமைச் செயலாளர் அறிவுறுத்தியுள்ளார்.